என் சம்சாரத்தோட தம்பியாச்சே இந்த சீமா கோயின்சாமியோட பேர் கட்டு போயிடுமா நினைச்சு பணத்தை கட்டி கூட்டியா இருந்த இனிமேல அப்டி எல்லாம் செய்ய மாட்டோமா அஞ்சலா கலெக்ஷன் வாங்கிக்கோமா உம் கலெக்ஷன் இன்னைக்கு வரவில்ல எல்லாமே செலவுதான் ஏ கலெக்ஷன் டல்லு ஏன் டல்லு ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாண்ட கண்டடம் எல்லாம் பாம் வச்சிருக்காங்கன்னு வந்தி ரோட்ல ஜனமே இல்ல ஆராயத்தும் வருது சும்மா கதை விடாத ஏதாவது கிராக்கி கிடைச்சிருக்கோம் பேசினதுக்கு மேல அஞ்சு பத்தம் புடுங்கிருப்பான் இன்னைக்கு இது போது நினைச்சு கஞ்சா ஜிஞ்சி அடிச்சு எங்கயோ தூங்கி இருப்ப இத பாரா இன்னைக்கு டல்லான கலெக்ஷன நாளைக்கு புல்லாக்கி காட்டணும் இல்ல மக்கா நாளைக்கு வண்டி கிடையாது மாடு மேய்க்க வேண்டியதுதான் நான் பாட்டு சொல்லிட்டு இருக்கிற அங்க நாடா லுக்கு கொடுக்குற போடா வெளியா இன்னும் யாரெல்லாம் கலெக்ஷன் கொடுக்கணுமா முருகேசா ராமசாமி மாரி முகாடி யார் மாரி பா அடேடே மாரியா பாப்பா மாரி வணக்கம் முதலாளி வணக்கம் வணக்கம் சௌக்கியமா சௌக்கியம் முதலாளி கலெக்ஷன் எல்லாம் எப்படி உங்க கிட்ட வண்டி எடுத்து போனா கலெக்ஷன் கேன பஞ்சமா இந்தாங்க முதலாளி வாடகை 10 ரூபாய் இந்தாமா இந்தா இன்னும் 10 ரூபாய் இது எதுக்குப்பா என் பணம் உங்க கிட்ட அட்வான்ஸா இருக்கட்டும் என்னக்காவது ஒரு நாள் கலெக்ஷன் கம்மியாகிட்ட அத நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ஆ இவர் தொழிலாளி என்கிட்டயும் பத்து பேர் வண்டி எடுக்கிறாங்கப்பா எல்லாரும் பாக்கி சொல்றானுங்களே ஒழிய பணத்தை கொடுக்கறதே இல்ல நீ ஒருத்தன்தான் வாடகையும் கொடுத்து அட்வான்ஸா காசும் குடுக்கற உன் மாமனும் இருக்கிறானே பண்ணி தலைய அவன் சிங்கறதுக்குதாம்பா லாயிக்கு நீங்க ஏதோ குடும்ப விஷயம் பேசுறீங்க நான் வர்றேன் அது சரி என்ன இவ்வளவு சீக்கிரம் சவாரி முடிச்சுக்கிட்டா இன்னைக்கு சாய்ந்தரம் மேடையில தலைவர் பேசப் போறாரு இப்போது தலைவர் அவர்களால் பேசுவார்கள் அன்புக்குரிய பேட்டை வாழ் பெருமடி மக்களே மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த கூட்டத்தின் தலைவர் அவர்களே இந்த பேட்டை வரவழைத்த அன்பு சகோதரன் உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அரிசிக்கும் பருப்புக்கும் என்னைக்கும் நாம் என்றைக்கும் அலைந்து கொண்டுதான் இருக்கிறோம் அது தாராளமாக கிடைப்பது எப்போது இடிக்கும் மழைக்கும் மின்னலுக்கும் நீங்கள் பயந்து கொண்டு இன்னும் எத்தனை நாள் வாழ்வது நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நிம்மதியாக தூங்குவது எப்போது ஏழை அழுத கண்ணீர் ஆகும் அவர்கள் கண்ணீர் என் உடல் பொருள் ஆவி அத்தனையும் அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கிறேன்

அண்ணே ஒரு அரை குடின்னு அப்படியா இந்த வாடையில அரை கேட்டேன்னு அப்படியா இந்த சொல்ல கொஞ்சம் விவரமா சொல்ல அரைக்கு காலத்துல இருந்த மாதிரி இல்லப்பா அப்புறம் எதுக்கு வெள்ளக்காரன விரட்டினீங்க வெள்ளக்காரனையும் விரட்டி போடுவீங்க தரக்கு நல்லா இல்லன்னு சொல்லுவீங்க சுதேசி இதையாவது ஆதரி ஏழா பெருசு எத்தனை வருஷமா நீ சாப்பிடுற பதினஞ்சு வயசுல இருந்து குடிக்கிற இப்ப உனக்கு வயசு என்னாச்சு இப்ப எண்பத்தி மூணு பிராண்டி விஸ்கி சாப்பிடுறவன் எல்லாம் முப்பத்தஞ்சு நாற்பதுலயே போயிடுறான் இதுக்கு எண்பது வயசு ஒருவேளை ஆயுள் வரிசைக்கு இதுதான் நல்லதோ ஆல் கிளாஸ் பீப்புள்ஸ் சொல்றாங்களே அது இவங்க தான் அது எப்படி எல்லாரு கையிலும் கிளாஸ் இருக்கு தீத்து கட்டாம விட மாட்டேன் கையில் இருக்கிற சரக்கியா ஒரு பாட்டிலுக்குள்ள காதல் வீரம் சோகம் பைத்தியம் ராஜினி இத்தனையும் வச்சிருக்கான் இத முத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான் அவன் வாழ்க என்னடா வீட்டுல வந்து ஒத்த காலையில் நிக்கிறேன் எங்க ரிக்ஷா ஸ்டாண்ட்ல கேக்குற என்னால பதில் சொல்ல கடையா என்ன கேட்டானுங்க ஒண்டிக்கட்டையாகிறிய ஏதாவது கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கூடாதான்னு கேக்குறானுங்க பரவாயில்லையே சட்ட சபை மாதிரி நல்லாவே கேள்வி கேக்குறானுங்களே நறுக்குன்னு பதில் சொல்ல வேண்டியதுதானடா யாராவது நல்ல பொண்ண பாத்து கல்யாணம் பண்ணிக்கிறானு எது யாராவது ஒரு பொண்ணா ஆடி மாசம் கீரை தண்டு மாதிரி எங்க அக்கா மக்கள் அஞ்சல் இருக்கும்போது நான் ஏன் வேற பொண்ணு பாக்கணும் கிளியோளத்து பூனை கையில குடுக்கறது சரியில்லை ஏ கேவ்வா சொந்த அக்கா பொண்ணு பொண்ணு கேட்கறவன் பூனையே யமனுக்கு ஞாபக சக்தி ரொம்ப கம்மியாகுது ஏ ஆ

இருந்து இந்த வாடற தான் இருக்கு கஷ்டம் எனக்கு எனக்குன்னா குறச்சல உனக்குன்னு குறச்ச இல்ல ஆனா பிடிக்கலையே ஏன் இந்த பேட்டையில வேற ಏನாவது மனசு புஷ்டானா பத்தி நீ தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல நான் கேட்காம வேற சோமாரி இந்த பத்தி உனக்கு என்ன நான் தான் மொறமாப்ல என்னதவரை வேற எப்படி கட்டுவான்னு கட்டுறது நீ இல்லையா வந்து அப்போ வந்து கட்டுவா நீ வந்து பாரு